Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் தெரிஞ்சிருக்குமே என்ன பேச போகிறேன்னு. ஏன் Tamil Thalaivas vs Jaipur Pink Panthers match இருக்குல்ல நாளைக்கு. ஸோ அதை பற்றின என்னோட அப்சர்வேஷன். அதுக்கு முன்னாடி ஸ்டாட்ஸ் முதல்ல பார்த்தோம். ஸ்டாட்ஸ் ரொம்ப முக்கியம். இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க, இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா தான் நெக்ஸ்ட் மேட்ச் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்போதும் போடுறதா அதை பற்றி சில புள்ளி விவரம் எடுத்துன்னு வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ண 3 பேருக்கு thanks சொல்கிறோம், ரொம்ப முக்கியம். அவங்க கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. வீரான்றவர் கிட்டத்தட்ட $5, $4.99 யூஎஸ்லேருந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. Thank you so much Veera. அப்புறம் சாய் சரவணன் ஒரு 40 ருபீஸும், அப்புறம் சும்மா ஒரு சேனல் அப்படி ஒரு பேர், எஸ், அவர் ஒரு 40 ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணிட்டாங்க. Thank you so much Saravanan and சும்மா ஒரு சேனல். உங்கள் கான்ட்ரிபியூஷன் ரொம்ப நன்றி. ஃப்ரெண்ட்ஸ், ஃபேன்ஸ், வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர் நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. லைக் டிஸ்லைக் பக்கத்தில் ஒரு பட்டன் இருக்குது, சூப்பர் thanks என்ன டாலர் சிம்பிளில் ஒரு அமுக்கு அமுக்குன்னா 40 ருபீஸ் தான். கம்பல்ஷனில் ரிக்வஸ்ட்டு சேனல் வச்சுக்கு யூஸ்ஃபுல்லாகும். அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம். யூடியூப்பை உங்கள் பேர் பக்கத்தில் thanks போட்டுருவோம். ரைட், விஷயத்துக்கு போகலாம். என்ன சொல்ல போகிறேன், ஜெய்ப்பூர் தான் நம்பர் 1ல இருக்காங்களா என்ன? ஆமாம், ஜெய்ப்பூருக்கு முக்கியமான மேட்சோ இல்லையோ, தமிழ் தலைவாஸ் ரொம்ப முக்கியமான மேட்ச். 6 மேட்ச் இருக்குது, அதில் 5 கண்டிப்பாக ஜெயிச்சாகணும். அப்போ தான் பாயிண்ட் டேபிளில் ஆட்டோமேட்டிக்காக ஏறிட்டே போவோம். இல்லைன்னா அவர் இவர்கிட்ட தோக்கணும், இவர் அவர்கிட்ட ஜெயிக்கணும். நேற்று பாருங்கள், பாட்டா பாய் தோத்துருந்தா நல்லது, பெங்கால் வரை ஜெயிச்சதா நான் தமிழ் தலைவாஸ் நல்லது. But so you cannot rely on other decision, other people ரிசல்ட்டை. What is in your hand, நம்ம கையில் என்ன இருக்கோ நம்ம அதை தான் ஜெயிக்கணும். அதுபடி பார்த்தா 5 மேட்ச் ஜெயிக்கணும். பார்ப்போம், இது முக்கியமான match Jaipur Pink Panther. Tamil Thalaivas confidence very very high. உங்களுக்கு தெரியும், 4 இன் ரோ, லைனாக நாலு தோற்றுருக்கோம். ஆனால் லைனாக 4 ஜெயிச்சதில்லை இது வரைக்கும். ஆமாம், அது ஜெயிச்சிட்டாங்க நம்ம இந்த சீசனில். அதுவும் சின்ன சின்ன டீம் இல்லைங்க, பெரிய பெரிய டீமில் பெரிய பெரிய பாயிண்டில். பாட்னாக்கு எதிராக 41-25, பெங்களூர் புல்ஸ்ட 45-28, தெலுங்கு டைட்டன்ஸ் 54-29, பவன் வேறு இருந்தார். யூ மும்பாய்க்கு எதிராக 50-34, குமான் சிங் இருந்தார். ஸோ இந்த 4 டீமுக்கு எதிரே 190 பாயிண்ட் எடுத்தாங்க தமிழ் தலைவாஸ். ஆனால் கொடுத்தது என்னமோ 116 பாயிண்ட் தான். இந்த 4 மேட்ச் பார்த்தீங்கன்னா +74 டிஃபரன்ஸில் ஜெயிச்சிருக்கோம். So that shows the confidence and authority. It's not one sided மேட்ச்னு. So go out and win, அதுதான் ஒரே மந்த்ரா. ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லேயும் கோச் அதை தான் சொன்னார். அவங்க பார்த்தீங்கன்னா பட் டோட்டலாக பார்த்தீங்கன்னா 11 மேட்ச் ஜெயிச்சிட்டாங்க, 2 தோற்றுருக்காங்க, 3 டை. இல்லை முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸ் எதிராக மட்டும் தான் லோவஸ்ட் மார்ஜினில் ஜெயிச்சது, 1 பாயிண்ட் வின்ல. ஆமாம், 25-24 ஜெயிச்சாங்க. அதுவும் தலைவா ஜெயிச்ச மேட்ச்சு மிஸ் ஆயிடுச்சு லாஸ்ட் மொமெண்ட்டில். அந்த மட்டும் தான் 1 பாயிண்ட்டில் ஜெயிச்சது. அதனால் அவ்வளோ ஈஸியாக எடுத்துக்க மாட்டாங்க தமிழ் தலைவாஸை. தமிழ் தலைவாஸ் உங்களுக்கு தெரியும், அஃப்கோர்ஸ் ஸ்டாட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நரேந்தர் 129, அஜிங்க்யா பார் 124, ரெண்டு பேரும் ஆட் பண்ணாலும் 284 பாயிண்ட். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அர்ஜுன் தேஷ்வால் 180 point, number 1. Second raider Ajith Kumar தான் 64 தான். ரெண்டு ரைடரும் சேர்த்து 244 தான். தமிழ் தலைவாஸ் 253. ஸோ ஸ்டாட்ஸுக்காக சொல்கிறேன். அண்ட் டிஃபென்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா சாகர் 62, சாஹில் கோலி 55. நம்ம டீம் ரெண்டு பேரும் சேர்த்தாலே 117 பாயிண்ட் ஆகிடுது. ஆனால் அவங்க டிஃபென்ஸ் பார்த்தீங்கன்னா அங்குஷ் 57, ரெசா 43, 100 தான். அதுலேயும் நம்ம 17 பாயிண்ட் அஹெடாக இருக்கும். ரைட், ஒரு ஸ்டாட்ஸுக்காக சொல்கிறேன் நான். அண்ட் அது கண்டிப்பாக மைண்டில் ஓடிட்டே இருக்கும் நேற்று. ஸோ இப்போ என்ன சொல்ல வரேன்னா, டிஃபென்ஸ் அண்ட் ரைடு ரெண்டுமே நம்ம வந்து பெட்டர் தென் ஜெய்ப்பூர் தான். ஆனால் கிவன் டே எப்படி விளையாடுறது தான் ரொம்ப முக்கியம். அதை பற்றி ப்ரிவியூ ஸ்டாட்ஸ்லாம் இது ஸ்டார்டிங் செவனில் அப்புறம் எடுத்துகிட்டு வரேன். ஸ்டாட்ஸ் புள்ளி வரதான் இப்போ சொல்லிட்டு இருக்கேன். அண்ட் இது வரைக்கும் 9 மேட்ச் விளையாட்டுருக்காங்க ஜெய்ப்பூர் அண்ட் தமிழ் தலைவாஸ்.
ஜெய்ப்பூர் தான் 5 மேட்ச் ஜெயிச்சாங்க, தலைவாஸ் 2 தான் ஜெயிச்சிருக்கு. ஹையஸ்ட் ஃபார் ஜெய்ப்பூர் 41, லோவஸ்ட் 25 நமக்கு எதிராக, தமிழ் தலைவாஸ்க்கு எதிராக. வேறு தமிழ் தலைவாஸ் ஹையஸ்ட் பார்த்தீங்கன்னா 38, லோவஸ்ட் 24 அகேன் ஜெய்ப்பூர். 2 மேட்ச் டை ஆயிருக்கு. போன சீசன் என்னாச்சுன்னு கேட்பாங்க, ஆளுக்கு ஒரு மேட்ச் ஜெயிச்சிருக்கு. ஆமாம், தமிழ் தலைவா 30-27 ஜெயிச்சாங்க. எமர்ஜென்சி ஆஃப் தலைவா, தமிழ் தலைவாஸ் எந்திரிச்சு நின்னது அந்த மேட்சில் இருந்தால், அஷன் குமார் டேக் ஓவர் பண்ணதுலேருந்து. அதுக்கப்புறம் நோ லுக்கிங் பேக். ஏன்னா அதுலேயே ஆறு மேட்ச் என்னமோ தோத்தோம்னு நினைக்கிறேன் ஸ்டார்டிங்கில். அப்புறம் சரன்னு செமிஃபைனலுக்கு போயிட்டோம். ஸோ எப்போ இருந்தாலும் ஜெய்ப்பூர்கிட்ட இருந்தால் நம்ம அதை ஸ்டார்ட் பண்ணது வின்னிங்கு. அண்ட் ரெண்டாவது மேட்ச் ஜெய்ப்பூர் ஜெயிச்சாங்க நம்மகிட்ட 41-26. அது ஹிஸ்ட்ரி போன சீசன். இந்த சீசன் தான் முதல்ல சொல்லிட்டேன், 25-24 அர்ஜுன் தேஷ்வால் 7 பாயிண்ட்டும், அஜித் குமார் 3 பாயிண்ட்டும், பவானி ராஜ்புட் 1 பாயிண்ட் தான் எடுக்க முடிஞ்சது. மற்ற எல்லாருக்கும் எதிராக சூப்பர் 10 எடுக்கிறாங்க, நமக்கு எதிராக முடியல. டிஃபென்ஸ் கூட பார்த்தீங்கன்னா அவங்க கேப்டன் 4 பாயிண்ட்டு சுனில், ரெசா ஒரு 5, அங்குஷ் ஒரு 2. ஸோ நம்ம டீமை பார்த்தாலே கொஞ்சம் அப்படியே ஒரு இது ஃபியர் இருக்கும், சும்மா அதிர்ந்த இல்லைன்னு ஈஸியாக எடுத்துக்க மாட்டாங்க. பட் அவங்க தோத்தாலும் பிரச்சனை இல்லை அவங்களுக்கு, அதனால் அவங்க கம்ஃபர்டபுளாக வருவாங்க. Tamil Thalaivas must win game. பாப்பா என்ன ஆகுது, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது இல்லாமல் ஏதாவது ஸ்டாட்ஸ் நான் மிஸ் பண்ணி தான் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிறோம். தட்டுறோம் தூக்குறோம், உன்னால் முடியும் தம்பி தம்பி தான். ரைட், பரிவதற்கு நன்றி. Like, comment, share and subscribe. இன்னொரு வேலை சந்திக்கிறேன். Thank you so much.